ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு பாசுரம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் பதினாறாவது பாசுரம். பெரியாழ்வார் அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழி முதற் பத்து முதற் திருமொழி வண்ணமாடங்கள் பாசுரம் நான்கு. உரியை முற்றத்து உருட்டி நின்றாடுவார், நறுநெய் பால் தயிர் நன்றாக தூவுவார். உரியை முற்றத்து உருட்டி நின்றாடுவார், நறுநெய் பால் தயிர் நன்றாக தூவுவார். செறிமென் கூந்தல் அவிழ திளைத்தெங்கும் அறிவழிந்தனராய் பாடியாயரே. செறிமென் கூந்தல் அவிழ திளைத்தெங்கும் அறிவழிந்தனராய் பாடியாயரே. பகவான் கிருஷ்ணர் திருவாயர்பாடியிலே திருவவதாரம் பண்ணிய செய்தியை அறிந்த ஆயர்பாடி மக்கள் எல்லாம் ஆயர்பாடியிலே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எப்படி அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத தான் பெரியாழ்வார் இந்த நான்காவது பாசுரத்திலே அருளி செய்திருக்கிறார். வீட்டில் உரி கட்டி அந்த உரியில பால், தயிர், வெண்ணெய், நெய்னெல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. இப்போ அந்த ஆயர்பாடி மக்கள் கிருஷ்ணர் பிறந்துட்டார் அப்படிங்கிற செய்தி கேட்ட உடனே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த உரியில் இருக்கிற தயிர் எல்லாத்தையும் கொண்டு வந்து வாசல் முற்றத்தில் உருட்டி விட்டு அப்படியே குதூகலிச்சு விளையாடுறாங்களாம். இன்னும் ஒரு சில ஆயர்பாடி மக்கள் என்ன பண்ணுறாங்களான்னா, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நறுமணம் வீசக்கூடிய பால், நெய், வெண்ணெய் முதலானவற்றையெல்லாம் அந்த வழியில் போகிற வரவங்களுக்கெல்லாம் தானமாக கொடுக்குறாங்களாம். இப்போ பொதுவாகவே என்ன அப்படின்னா, தம் வீட்டில் ஒரு பொருள் இருக்குன்னா அவ்வளோ எளிதில் எல்லாருக்கும் தானம் கொடுத்துட மாட்டோம். ஏன் அப்படின்னா அந்த பொருள் இருந்தால் தான் நம்முடைய வளர்ச்சி, நம்ம பெரிய ஊரில் பெரிய ஆளாக இருக்கிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இவ்வளோ இது இருக்குது, இவ்வளோ காசு இருக்குது, பணம் இருக்குன்னு சொல்லி. அப்போ ஆயர்பாடி மக்கள் அதெல்லாம் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருந்தா நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம இனிப்பு வழங்கி மகிழ்வோம் இல்லையா? அப்போ ஆயர்பாடியில் கிருஷ்ணர் பிறந்திருக்காரு. அப்போ அந்த ஆயர்பாடியில் இருக்க எல்லாருக்குமே ஒரே மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பால், தயிர், வெண்ணெய் இது எல்லாத்தையும் எல்லா மக்களுக்கும் பரிமாறிக்கொண்டு எல்லாருக்கும் கொடுத்து மகிழ்கிறார்களாம். இன்னொரு பக்கம் அங்கே இருக்கக்கூடிய ஆயர்பாடி பெண்கள் எல்லாருமே அப்படியே நர்த்தனம் ஆடுறாங்களாம். அப்படி நர்த்தனம் ஆடும்போது மெல்லிய அவர்களுடைய கூந்தலெல்லாம் கலைஞ்சு அது ஒரு பக்கம் நர்த்தனம் ஆடுதான். நர்த்தனம் ஆடினதுனால கூந்தல் கலைஞ்சதா, இல்லை கூந்தல் கலைஞ்சு கூந்தல் ஒரு பக்கம் நர்த்தனம் ஆடுதான்னு தெரியலையா. அப்படி ஒரு இயல்பான வாழ்க்கையில இல்லாம பகவான் பிறந்து விட்டார் அப்படிங்கிற செய்தி கேட்ட உடனே ஆயர்பாடி மக்கள் எல்லாரும் அறிவை இழந்தது போல. யாராவது வீட்டில் இருக்கக்கூடிய தயிரை கொண்டு வந்து வாசல்ல கொட்டி விளையாடுவாங்களா? யாராவது தான் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை யாரோ வீட்டில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு போகிற வரவங்களுக்கெல்லாம் தானமாக கொடுப்பாங்களா? யாராவது ஒருத்தர் எங்கேயோ ஒரு குழந்தை பிறந்தது அப்படிங்கிறதுக்காக இங்கே கூத்தாடி கூந்தல் முடியெல்லாம் கலைஞ்சு நாட்டியம் மர்தனம் ஆடுவார்களா? அப்போ இதெல்லாம் செய்கிறார்களாம் யாரு? ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் இந்த பாசுரத்தில் அருளி செய்திருக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.